சிவாய நமஹ. அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். Devotee nation tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வருகின்ற குரோதி வருடம் ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி நான்கு ஆரம்பிக்கின்றது. இந்த குரோதி வருடம் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்படி பலன்களை வழங்குகின்றது என்பதை தெளிவாக பார்ப்போம். இடைக்காட்டு சித்தரினுடைய இந்த வருடம் குரோதி வருடத்தினுடைய வெண்பா எப்படி சொல்லுகிறார் என்றால், கோர குரோதி தண்ணீர் கொல்லை மிகும் கல்லறினால் பாரில் ஜனங்கள் பயமடைவார், கார்மிக்க அற்ப மழை பெய்யும் அங்கே குறையுமே சொற்ப விலை உண்டு எனவே சொல் அப்படிங்கிறது அவருடைய பாடல், இந்த வருடத்தினுடைய பாடல். அதாவது கோர குரோதி என்று அடைமொழி கொடுத்து இந்த வருடத்தை சொல்கிறார். கோரம் என்றால் மிகவும் கொஞ்சம் கஷ்டம் என்றுதான் பொருள் இதுக்கு. அதனால இந்த வருஷம் கொஞ்சம் மக்களுக்கு சில கஷ்டங்கள் அதிகமாகவே இருப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. கல்லறினால் பாரில் ஜனம் ஜனங்கள் பயமடைவார் அப்படிங்கிறது ஒரு வாக்கியம் சொல்லுகிறார். அதாவது திருடர்கள் மூலமாக மக்களுக்கு, பொதுமக்களுக்கு அதிகமான துன்புறுத்தல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது. மேலும் கார் மிக்க அற்ப மழை பெய்யும், அதாவது நிறைய இடி இருக்கும், நிறைய மின்னல், காத்து அப்படின்னு நிறைய இருக்கும் விஷயங்கள், சூறாவளிலாம் நடக்கும். ஆனா மழை நல்லா வருமானா மழை தேவையானபடி மழை இருக்காது. அதே மாதிரி வந்து குறையுமே சொற்ப விலை அப்படிங்கிறார். அதாவது இந்த வருஷம் விளைச்சல் கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும் என்னும்படியான விஷயத்தை அவர் சொல்லுகின்றார் அப்படிங்கிறது இந்த வருடத்தினுடைய வெண்பாவினுடைய பொருள். அதே மாதிரி இந்த வருடம் வந்து பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான கந்தாய பலன் அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். மக்களுக்கு விலைவாசி கொஞ்சம் உயர்வு உள்ளது அப்படிங்கிறதையும் அவர் தெளிவுபடுத்துகிறார். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கந்தாய பலன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு வருடமும் எப்படியான நட்சத்திரங்கள், எப்படியான ராசிக்கு எப்படியான ஆதாய விரயங்கள் ஏற்படுகின்றது என்பதை சொல்லுவார். அது மாதிரி இந்த வருடம் பார்த்தோம் அப்படின்னா மேஷ ராசிக்கு எட்டு ஆதாயம், பதினான்கு விரயங்கள் ஏற்படுகின்றது. ஆதாய விரயங்கிறத வந்து விரயங்கிறத நீங்க சுப விரயமாகவும் ஏற்படுத்திக்கலாம். அதனால விரயம்னால செலவு செலவு அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க.
இது பொதுவான ஒரு விஷயம். இது ரிஷப ராசிக்கு ரெண்டு ஆதாயம் எட்டு விரயம், மிதுன ராசிக்கு ஐந்து ஆதாயம் ஐந்து விரயம், கடக ராசிக்கு ஐந்து ஆதாயம் பதினோரு விரயம், சிம்ம ராசிக்கு இரண்டு ஆதாயம் பதினான்கு விரயம், கன்னி ராசிக்கு ஐந்து ஆதாயம் ஐந்து விரயம், துலா ராசிக்கு இரண்டு ஆதாயம் எட்டு விரயம், விருச்சிக ராசிக்கு எட்டு ஆதாயம் பதினான்கு விரயம், தனுசு ராசிக்கு பதினொன்னு ஆதாயம் ஐந்து விரயம், மகர ராசிக்கு பதினான்கு ஆதாயம் பதினான்கு விரயம், கும்பராசிக்கு பதினான்கு ஆதாயம் பதினான்கு விரயம், மீன ராசிக்கு பதினொன்று ஆதாயம் ஐந்து விரயம். இந்த வருடம் அப்படிங்கிறத மொத்தமா பார்த்தோம் அப்படின்னா மொத்தமாக நாற்பத்தி ஏழு ஆதாயம் எழுபத்தி ஓரு விரயங்கள் இந்த வருடம் ஏற்படுகின்றது. அதனால இந்த வருடம் அப்படிங்கிறது கொஞ்சம் விரயம் அதிகமாக இருக்கின்றதுனால விலைவாசிகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. சிவபெருமானை வேண்டுவோம், நமக்கும் நல்ல ஒரு வாழ்வாதாரம் ஏற்பட வேண்டும், விலைவாசி குறைய வேண்டும், மக்கள்கள் அனைவரும் சுபிக்ஷமாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்களை கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். சிம்ம ராசிக்கு இந்த குரோதி வருஷம் அப்படிங்கிறது பல நல்ல பலன்களை தரும்படியான கிரக அமைப்புகள் உருவாகுகின்றது. அதே மாதிரி இந்த வருடம் வந்து பார்த்தோம் அப்படின்னா சப்தமஸ்தானத்துல தான் சனி பகவான் முழுமையா இருக்கார். இந்த வருடம் முழுவதுமே இந்த அவ்வளவுதான், குரோதி வருஷம் முழுவதுமே சனி பகவான் சப்தமஸ்தானத்துல தான் இருக்கார். கண்ட சனியாச்சே அப்படின்னு நீங்க பயப்பட வேண்டாம். ஆறாம் அதிபதி ஏழாம் பாவத்திலே ஆட்சி பலம் பெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கடன்களை நிவர்த்தி செய்யக்கூடிய அமைப்பு. திருமணம் ஆக வேண்டியவர்களுக்கு திருமணம் கைகூடுவதற்கான அமைப்பு ஆறாம் அதிபதி ஏழுல போறக்கூடிய அமைப்புல திருமணம் ஆக வேண்டியவங்களுக்கு திருமணம் நடைபெறும் அப்படின்னு ஒரு நல்ல பலன்கள் உள்ளது. அதே மாதிரி அவர் வக்ரத்திலே போகின்றார். குறிப்பா சொல்லணும்னா ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் இந்த காலத்துல அவர் வந்து வக்ரத்தில் போகின்றார். இந்த வக்ரத்தில் போகும்போது குறிப்பாக வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு அது நல்லது. ஆறாம் அதிபதி ஏழிலே வக்ரம் அடைவது எதிரிகளை துவம்சம் செய்யக்கூடிய அமைப்பு, எதிரிகள் வந்து தவிடுபொடி ஆகக்கூடிய அமைப்பு. எதிரிகள் உங்களை கடுமையா எதுக்குறவங்க கூட இவங்ககிட்ட நம்ம எதுவுமே எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட அவங்களே உங்ககிட்ட தானாக வந்து அவர்களுடைய காரியமாக வேண்டும் என்பதற்காக உங்களுடைய வாசலில் வந்து நிச்சயமாக நிற்பார்கள். அப்படியான பலன்கள் அவர் பெற்றுத் தருகிறார். அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த வருடம் வந்து குரு பகவான் பத்தாம் இடத்திலே இருக்கின்றார்.
முதல்ல அவர் வந்து ஒன்பதாம் பாவத்திலே இருக்கின்றார். ஒன்பதாம் பாவத்திலே இருந்து இந்த வருடத்தினுடைய மே மாதம் ஒன்றாம் தேதி பத்தாம் பாவத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். பத்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அவருடைய பார்வை ஐந்தாம் பார்வையாக உன்னுடைய இரண்டாம் வீடு, அதே மாதிரி அவருடைய ஏழாம் பார்வையாக நாலாம் வீடு, ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ஆறாம் வீடு அப்படின்னு இந்த இரண்டு நாலு ஆறு ஆகிய வீடுகள் வந்து பார்வை பெறுகின்றதுனால வேலை இல்லாதவர்கள் வேலை பெறுவார்கள். வேலை செய்பவர்களுக்கு ஒரு ஸ்திரமான ஒரு உறுதியான பர்மனன்ட் ஜாப் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு கிடைக்கும். வேலை மாறணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு வேலை மாற்றம் கிடைக்கும். அதே மாதிரி வந்து இந்த இடத்துல வந்து இரண்டாம் பாவத்திலே இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்ம ராசிக்கு இந்த வருடம் முழுவதுமாக அவர் அங்கதான் இருக்கின்றார். வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும், வெளிநாடு சென்று படிக்க வேண்டும், வெளிநாடு சென்று வியாபாரத்தை அபிவிருத்தி செய்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களுக்கு நடைபெறுவதற்கான அந்த மாதிரியான விஷயங்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்பு உள்ளது. ஏனால் இரண்டிலே இருக்கக்கூடிய கேது பகவான் அப்படியான விஷயங்களை அவர் உறுதி செய்கின்றார். அதே மாதிரி இந்த வருடத்திலே செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல இடத்திற்கு வருகிறார். ஐந்தாம் அதிபதி வந்து முதல்ல பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்துல இருக்கின்றாரு. அவர் ஒன்பதாம் பாவத்துல பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து நல்ல இடமாக இருக்கக்கூடிய ஆனி மாதம், அதாவது குறிப்பா சொல்லணும் அப்படின்னா வந்து ஜூலை மாசத்திலே ஒன்பதாம் பாவத்திற்கு போகிறார். ஒன்பது பத்து பதினொன்னு அப்படின்னு தான் போறார். ஜூலை மாசத்திலிருந்து ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி அப்படின்னு எல்லா மாசமும் பத்து மாசங்கள் அவர் வந்து ஏ ஒன்பது பத்து பதினொன்னு அப்படின்னு தான் அவர் மூவ்மெண்ட், அவருடைய மூவ்மெண்ட் செவ்வாயினுடையது. அஞ்சாம் அதிபதி ஒன்பதுல இருக்கிறதும் நல்லது, அஞ்சாம் அதிபதி பத்துல இருக்கிறது நல்லது, அஞ்சாம் அதிபதி பதினொன்னில் இருப்பதும் நல்லது. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வம்ச அபிவிருத்திகள் ஏற்பட வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களுக்கு வம்ச அபிவிருத்திகள் ஏற்படும். அதே போலத்தான் வெளிநாடு செல்ல வேண்டியவர்களுக்கும் வெளிநாடு பாக்கியங்கள் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு இந்த வருடம் பார்த்தோம் அப்படின்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு பல நல்ல பலன்கள் வழங்கக்கூடிய அமைப்பிலே தான் கிரகங்கள் உருவாகுகின்றது. இந்த வருடம் வந்து உங்களுக்கு சப்தமஸ்தானத்திலே இருக்கக்கூடிய சனி பகவானினுடைய சில உபாதைகள் குறைவதற்கும், அதே மாதிரி அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானினுடைய உபாதைகள் குறைவதற்கும் சிவபெருமானை வழிபாடு செய்யுங்கள். சிவபெருமானை வந்து பிரதோஷ தினத்திலே வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி மாதிரி பிரதோஷ தினத்துல என்னைக்குங்க அதெல்லாம் போய் அன்னைக்கு போய் கோவில் போக முடியாது, நாங்கள் ஆஃபீஸ் போகணும், அது மாதிரி வேலை இருக்கு, எனக்கு பிஸ்னஸ் இருக்கு, இது மாதிரி வேலை இருக்குன்னா ஒன்றும் வேண்டாம். தினம்தோறும் அவருக்கு உண்டான திரு ஐந்தெழுத்து மந்திரம், பஞ்சாட்சர மந்திரம், ஓம் நம சிவாய சிவாய நமக அப்படின்னு இந்த மந்திரத்தை எத்துணை முறை உங்களால் பாராயணம் செய்ய முடியுமோ அத்துணை முறை திரும்ப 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 அதை நீங்க பாராயணம் பண்ணுங்க. சிவாய நம சிவாய நம அப்படிங்கிற இந்த மந்திரத்தை எவ்வளவு தூரம் உங்களால முடியுமோ நீங்க பாராயணம் பண்ணி வாருங்க. சிம்மராசிக்காரங்க, இந்த குரோதி வருடம் சிவபெருமானினுடைய அனுகிரகத்தினாலே சிம்மராசிக்காரங்களுக்கு பல அற்புதமான பல நல்ல பலன்கள் கிடைக்கும். சிவாய நமஹ.